தைரியம் இருந்தால் தரைவழி போருக்கு வாருங்கள், இஸ்ரேலுக்கு Hamas அழைப்பு. தரைவழியாக காசாவுக்குள் இஸ்ரேல் நுழைந்தால் அதனை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் என Hamas அறிவித்துள்ளது. இதுகுறித்து தெரிவித்துள்ள Hamas செய்தி தொடர்பாளர் அபு உபைதா, இறைவனின் உதவியால் நாங்கள் எங்கள் பாதுகாப்பை உறுதி செய்துள்ளோம். தரைவழியாக எதிரிகள் வர திட்டமிட்டுள்ளார்கள். இது அவர்களுக்கு மரண அடியை கொடுக்கும். எங்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் என கூறியுள்ளார். தரைவழி தாக்குதலை எதிர்கொள்ள நாங்கள் தயார் நிலையில் உள்ளோம். இஸ்ரேல் உள்ளே வந்தால் இதுவரை இஸ்ரேல் பார்த்திராத ஒன்றை பார்க்கும் என குறிப்பிட்டுள்ளார். gaza எல்லையில் மூன்று லட்சம் படைகளை குவித்துள்ள இஸ்ரேல் தொடர்ந்து ஆறாவது நாளாக வான்வழி தாக்குதல்களை மட்டுமே நடத்தி வருகிறது. தரை வழியாக இஸ்ரேல் உள்ளே சென்றால் கடும் பாதிப்புகளை சந்திக்கும் என சர்வதேச பாதுகாப்பு நிபுணர்கள் தொடர்ந்து கூறி வருகின்றனர்.